Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
Congress இல் மீண்டும் மீண்டும் பூதாகரமாக திமுகவுக்கும் congress உக்கும் பிரச்சனை கிளம்பிக்கிட்டே இருக்குது. அதில் பிரவீன் சக்கரவர்த்தி ஓயாமல் தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. இப்போ எக்ஸ் தளத்தில் பதிவிட்டவர் நேரடியாக பேட்டியை கொடுத்துருக்கிறார். vijay பெரிய சக்தி, vijay வந்து மக்கள் பார்க்க வருவது நடிகராக அல்ல தலைவராக தான் விஜயை பார்க்க கூட்டம் வருகிறது அப்படின்றார். ஆட்சியில் அதிகாரத்தில் பங்குன்றது Congress உடைய கோரிக்கை தான் அப்படின்றார். என்ன முடிவு செய்ய போகிறாங்க Congress இல்? திமுக கூட்டணியிலிருந்து விலகி vijay பக்கம் போகிறதுக்கு பிரவீன் சக்கரவர்த்தி கிட்டத்தட்ட அதுதான் வழிகாட்டுகிறாரா?
தமிழ்நாடு congress கமிட்டி உடைய கோரிக்கை பற்றியெல்லாம் பேசுனீங்க. கிரீஷ் சோடங்கர் அப்படின்னு நீங்கள் மென்ஷன் பண்ணல, செல்வ பெருந்தகைன்னு மென்ஷன் பண்ணல, ப சிதம்பரம் மென்ஷன் பண்ணல, மாணிக்கம் தாகூர் மென்ஷன் பண்ணல. பிரவீன் சக்கரவர்த்தி யார்? இந்த பிரவீன் சக்கரவர்த்தி தமிழ்நாடு congress கமிட்டியில் அவர் யாருக்கு என்ன பொறுப்பு, அவர் என்ன ரோல் அவருக்கு? அவர் ஏதோ வந்து அகில இந்திய அளவில் டேட்டா அனலிஸ்ட் விங்கோட சேர்பர்சன், ராகுல் காந்தி கிட்ட இருக்கிற ஒரு திங்க் டேங்க், அதாவது ஒரு கட்சிக்கு சிந்தனையாளர்கள் பிரிவுன்னு பின்னாடி இருப்பாங்க, அந்த பிரிவில் இருக்கிற ஒரு நபர் அவர் பிரவீன் சக்கரவர்த்தி. அப்படிப்பட்ட நபர் இன்னைக்கு தமிழ்நாட்டில் congress கட்சி வளர்ச்சி பற்றி பேசுகிறார். சென்னையில் இப்படி பேட்டி கொடுத்தாரு, கோயம்புத்தூர்ல வேற பேட்டி, ஒரு புக் ரிலீஸ் ஃபங்க்ஷனுக்கு போயிருக்காரு, இங்க பேட்டி கம்மியாக கொடுத்தாரு, அங்க போய் ஓவரா பேசுறாரு. தமிழ்நாடு congress கமிட்டியின் வளர்ச்சிக்காக பேசுகிறோம், திமுக கூட்டணி இருந்தால் என்ன நலன் என்ன பலன், அது தனிப்பட்டதுக்காக இருக்கும், ஆனால் congress கட்சி வளர்ச்சிங்கிறார். congress கட்சி வளர்ச்சிக்கு பிரவீன் சக்கரவர்த்தி தமிழ்நாட்டில் செய்த சாதனை என்ன? அவர் எந்த தொகுதியில போய் வேலை பார்த்தார்? இல்ல திமுகவை எதிர்த்து ஒரு பிரச்சனைக்கு அதிமுக எதிர்த்து இல்ல பாஜகவை எதிர்த்து தமிழ்நாடு கிடுகிடுங்கிற வகையில் ஒரு போராட்டத்தை நடத்தினாரா? எங்கேயாவது தெரியுமா? அவரு அவர் பிறந்த ஊர் எது? செல்வ பெருந்தகை தமிழ்நாடு congress கமிட்டி நமக்கு தெரியும், சென்னைக்கு பக்கத்துல படப்பை, அதுக்கு முன்னே அழகிரி கடலூர் மாவட்டம் சிதம்பரம், அதுக்கு முன்னே திண்டிவனம் ராமமூர்த்தினா திண்டிவனம், மூப்பனார்னா தஞ்சாவூர் கபிஸ்தலம். எல்லாரும் தெரியும் இவர் யார், இவர் பிரவீன் சக்கரவர்த்தி.
யாருன்னே தெரியாத ஒருத்தர் இவ்வளோ தூரம் பேசிட்டு இருக்காரு, கட்சியில் ஏன் வேடிக்கை பார்க்குறாங்க?
அது தெரியல, அது எனக்கு புரியல. ராகுல் காந்தியிடம் இருக்கிற நெருக்கத்தை வைத்துக் கொண்டு இவர் வந்து கட்சி வளர்ச்சி பேசுறாரு, என்ன பிரயோஜனம்?
இப்போ தி திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் திமுக கூட்டணி நலனுக்காக congress வந்து வேறு பாதையை தேர்ந்தெடுக்காதீங்க, நீங்கள் திமுக கூட்டணியிலே பயணிக்கணும்னு பேசும்போது, இல்லை கட்சிக்குள்ளே சிலர் பேசுவதை, இப்போ உதாரணத்துக்கு பிரவீன் சக்கரவர்த்தியே பேசுவது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு பேசுனதுக்கு உட்கட்சி விவகாரத்தில் இங்கே தலையிடக்கூடாது, நீங்கள் யார் இதெல்லாம் பேசுறதுக்குன்னு மாணிக்கம் தாகூர்லாம் கிளம்பி வந்தாங்களே.
நான் என்ன கேட்கிறேன்,
இன்னைக்கு பிரவீன் சக்கரவர்த்தி என்ன அடையாளத்தில் பேசி கொண்டிருக்கிறார், அவர் ஏன் இப்படி பேசுறாருன்னு ஏன் யாரும் கிளம்பி வர மாட்டேன்றாங்க?
இல்லை நான் என்னோட ஒரே நீங்கள் கரெக்டாக கேட்குறீங்க. நான் கேள்வி என்னன்னா, நீங்கள் திமுக இருங்க இல்லாமல் போங்க, விஜயோட போய் சேருங்க சேராமல் போங்க, அதை பற்றி எனக்கு கவலையே இல்லை.
என்ன, நீங்க ஒரு அரசியல் கட்சி யாருடன் வேணாலும் கூட்டணி வைக்கலாம். congress வந்து திமுகவுடன் மட்டும்தான் கூட்டணி வைக்க வேண்டும் நான் சொல்லலை. என்ன, அது அவங்க பிரச்சனை. அந்த கட்சிக்கு வந்து ஆட்சியில் பங்கு வேண்டும் அப்படின்னு ஆசைப்படும் போது vijay கட்சின்னு வைக்கலாம், அதிமுக வைக்கலாம், யாருடன் வைக்கட்டும். ஆனா மாணிக்க தாகூர் சொல்றார் உட்கட்சி பிரச்சனைன்னு. இதே மாணிக்க தாகூர் விருதுநகர்ல என்ன அந்த கட்சி வளர்த்துட்டார். அங்க இருக்கிற சுலபமா ஜெயிச்சிட்டீங்களா? அங்க இருக்கிற ரெண்டு அமைச்சர்கள் தங்கம் தென்னரசும் சாத்தூர் ராமச்சந்திரன் இல்லைன்னா ஜெயிச்சிருப்பீங்களா? விஜய் பிரபாகரன்கிட்ட தோத்து போயிருப்பீங்க, விஜயகாந்த் மகன்கிட்ட தோத்து போயிருப்பீங்க.
சரி, அப்படிலாம் இருந்தும் ஏன் திமுக மேல இவ்வளவு வெறுப்பு உங்களுக்கு? நம்ம நம்ம நம்மளை ஜெயிக்க வச்ச ஆளு, அப்ப அவர் திமுகவுக்கு எதிராக ஏன் பேசணும்?
பத்து வருஷம் தொடர்ந்து பத்து வருடங்கள் தொடர்ந்து பத்து வருடங்களுக்கு மேலாக ஒன்னா கூட்டணி பயணித்தால் இப்படி வரும் பிரச்சனை வரும். நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருந்துகிட்டே இருக்காங்கன்னா ஒரு சின்ன கருத்து வேறுபாடு வரும், சண்டை வரும். அதுல வேற நீங்க வளமா இருக்கீங்க. நீங்க திடீர்னு ஒரு லக்ஸரி கார் வாங்குறீங்க. திடீர்னு நேற்று வரைக்கும் நீங்கள் நானும் வந்து மாருதி கார் வச்சுட்டு இருந்தோம். திடீர்னு நீங்க பென்ஸ் கார் வாங்குறீங்க, லம்போகினி வாங்குறீங்க. நான் மாருதியில இருக்கிறேன். எனக்கு வந்து ஒரு வைத்தறிச்சல், என்னடா திருமலை வந்து நேற்று வரைக்கும் நம்மளோட மாருதியில் போயிட்டு இருந்தாரு, அடுத்து பென்ஸ் போயிட்டாரு, இன்னைக்கு லம்போகினி போறாரு, வெறும் மாருதியில போறோமே. யோசிக்கணும், திருமலை எப்படி கார் வாங்கினார், எப்படி உழைச்சார், அவர் உழைப்புக்கு அந்த கம்பெனி எப்படி பரிசு அளித்திருக்கிறது.
சரி, அப்படியே இதெல்லாம் இருந்தாக்க இந்த இந்த கம்பேரிசன் அவருக்கு இருந்துச்சுன்னா அது அவர் கட்சிக்குள்ள பேசணும் அதை.
அதுதான் நான் சொல்றேன்.
ஆ
நீங்க கூட்டணி பேசுவதற்கு நீங்க மைக்கு நீட்டும் போது பேட்டி கொடுக்குறீங்களா? நீங்க கட்சி வளர்ச்சிக்கு அப்படின்னு வந்தாக்கா திமுக கிட்ட கூட்டணி பேசணும், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்கணும். இது ரெண்டு கட்ட கட்சி வளர்ந்துருமா? திமுக வந்து கூடுதலாக நம்பர் கொடுங்க, இல்லை கூடுதல் சீட்டு கொடுங்கன்னு கேட்கறதாலேயோ அமைச்சரவையில் பங்கு கொடுங்கள் என்று கேட்பதாலோ கட்சி வளர்ந்துருமா? கட்சி வளர்வதற்கு செல்வ பெருந்தகை என்ன பேட்டி கொடுத்தார், நம்ம சேனலுக்கு வந்தார், நான் கட்சி வளர்த்துருக்கேன்னார். என்னன்னு கேட்டால் கிராம கமிட்டியை புனரமைச்சிருக்கிறேன், ரெண்டு லட்சம் உறுப்பினர்கள் சேர்த்திருக்கிறோம், பூத் கமிட்டி அமைச்சிருக்கிறோம். சரி, கட்சி வளர்ச்சிக்கு தமிழ்நாடு congress கமிட்டி தலைவராக செல்வ பெருந்தகை வேலை செய்திருக்கிறார். அந்த கமிட்டிக்கு தலைவராக பீட்டர் அல்போன்ஸ் இருந்தார், அவர் தான் ஒருங்கிணைப்பாளர், அவர் வேலை பார்த்திருக்கிறார். இப்படி எல்லாம் சொல்றோம்ல, தமிழ்நாட்டில் வேற எந்த பிரச்சனைக்காவது மாணிக்கம் தாகூர் போராட்டம் நடத்தினார் அல்லது ஆர்ப்பாட்டம் செய்தார் அல்லது பாஜகவை எதிர்த்து திருச்சியிலையோ புதுக்கோட்டையிலையோ சிவகங்கையிலையோ இல்லை அவர் சொந்த தொகுதி விருதுநகர்லையோ ஒரு பெரிய போராட்டம் நடத்தி கைது செய்யப்பட்டார், இல்லை டெல்லியில் போராட்டம் நடத்தி மோடிக்கு எதிரான போராட்டத்தில் அப்படி நிலை கொலை செய்தார். இதை பார்த்தோமா? கட்சி எப்படி வளர்க்குறீங்க? சீட்டு கேளுங்க, உங்க உரிமை. திமுக கிட்ட எண்பது சீட்டு கேளுங்க, தப்பே கிடையாது. இப்போ ஏன் நம்பரை சுருக்குனாங்க, ஏன் நம்பரை குறைக்கிறாங்க? நீங்க இருபத்தஞ்சு வாங்கி இருபத்தஞ்சு ஜெயிச்சிருந்தீங்கன்னா திமுக பயந்துருக்கும்.
இருபத்தஞ்சு சீட்டு வாங்கி திமுக கிட்ட காசு கேட்காம வாங்க ஜெயிச்சதுன்னா திமுக அரண்டு போயிருக்கோம். தமிழ்நாட்டில் ஒன்பது தொகுதி வாங்கினீங்க பார்லிமெண்ட்ல. சார் ஸ்டாலின் சார் ஒரு ரூபாய் தரக்கூடாது, எங்க கட்சி பாருங்க, கேமை பாருங்க, எப்படி ஜெயிக்கிறோம் பாருங்க, ஒத்த ரூபாய் செலவு பண்ணக்கூடாது, கம்யூனிஸ்ட் கொடுங்க, விசிகா கொடுங்க, மதிமுக கொடுங்க, யாருக்கு வேணா கொடுங்க, எங்களுக்கு கொடுக்காதீங்க அப்படின்னு சொன்னீங்களா? ஏங்க உங்க கட்சி எத்தனை வருஷம் ஆட்சி இருந்தது, எத்தனை ஸ்டேட்ல ஆட்சி இருந்தது, அந்த பணத்தெல்லாம் வாங்கி இங்க ஜெயிக்க வேண்டியது தானே, எதுக்கு திமுக கிட்ட காசு வாங்குறீங்க? இப்ப என்ன சொல்றாங்க, நாங்கெல்லாம் கூட்டணி இருந்தால்தான் திமுக ஆட்சிக்கு வந்தது, அதனால தான் திமுக சம்பாதிக்கிறாங்க, திமுக சம்பாதித்தால் எங்களுக்கு கொடுப்பதில்லை. இப்ப பிரச்சனை என்ன தெரியுங்களா? அதிகாரத்தில் பங்கு ஆட்சியில் பங்குன்னா சம்பாதிக்கிறதுல பங்கு கொடுங்கன்னு அர்த்தம். புரியுதா உங்களுக்கு? சுருக்கமா சொன்னா சம்பாதிப்பதில் பங்கு கொடு, கிட்டத்தட்ட அந்த நிலைமைக்கு வந்துட்டாங்க congress. உண்மையில கட்சி வளர்ச்சி அப்படி கிடையாது.
இல்லை, இப்போ இந்த இந்த ஒன்று ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருக்கிறத வச்சு congress தலைமையும் அந்த முடிவு எடுக்குமா? இல்லை இவர்களை பேசுவது விஷயங்கள்லாம் புறந்தள்ளிட்டு நாளைக்கு congress தலைமை திமுகவுடைய பயணிக்க போகுதுன்னு சொன்னால் இவர்களுடைய நிலைமை என்ன இருக்கும்?
திமுக தான் முடிவெடுக்க போகுது.
ம்
அதாவது காங்கிரஸை வலிந்து திமுக வெளியே தள்ள போகிறதா அல்லது காங்கிரஸை முறுக்கி கொண்டு வெளியே ஓட போகிறதா நமக்கு தெரியாது. ஸோ இப்போ ரெண்டு பேருக்கு என்னன்னா, நீ என்னை வெளியே தள்ளு, ஆஹ நீயா வெளியே போ அப்படின்ற கேம். இந்த கேமில் காங்கிரஸுக்கு மைனஸா ப்ளஸ்ஸா, திமுகவுக்கு மைனஸா ப்ளஸ்ஸா என்பதெல்லாம் தெரியாது. ஆனால் திமுக விட்டு congress வெளியே போனால் திமுகவுக்கு சேதாரம் நாலரை பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் இருக்கலாம். மைனாரிட்டி ஓட்டு கண்டிப்பாக பெருசாக அடி விழும். congress ஓட் பேங்க்கு அந்த கட்சிக்கு ஒரு குறிப்பிட்ட சதவீதம் பாரம்பரியமாக ஓட்டு போடுகிற congress வாக்குகள். அடுத்து மைனாரிட்டி ஓட்டு. vijay பக்கம் போனால் விஜய்க்கு தான் ப்ளஸ். vijay கட்சி அதனால் ஜெயிக்குமா? ஜெயிக்காத எழுபத்தஞ்சு சீட்டு தருவார் vijay. ஆனால் எழுபத்தஞ்சு சீட்டு congress போட்டியிடுகிற இடத்தை திமுகவும் குறிவைக்கும், அதிமுகவும் குறிவைக்கும். குறிவைத்து அடிப்பார்கள். ஏன்னா congress கேண்டிடேட்டை வீழ்த்துவது எளிதுன்னு ரெண்டு கட்சியும் வேலை பார்க்கும். ரெண்டு திராவிட கட்சிகளும் பணத்தை இறைக்கும். அந்த எழுபத்தஞ்சு சீட்டில் அடித்து இறைக்கும் போது congress தான் சேதாரம் அதிகமாகும். அப்புறம் நீங்கள் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, கேரளாவில் அதே நேரத்தில் எலெக்ஷன், vijay அங்கே உதவுவார், ராகுல் காந்தி இடப்பக்கம், பிரியங்கா காந்தி வலப்பக்கம், ரெண்டு பக்கம் நின்றுக்கிட்டு, வலதோ இடதோ ரெண்டு பக்கம் நின்றுக்கிட்டு vijay நடுவில் நின்றார்னா தமிழ்நாட்டிலும் கேரளாவிலும் பெரும் புரட்சி ஏற்படும், பாண்டிச்சேரியில் ஆட்சிக்கு வந்து விடலாம். இந்த ஒரு மூணு ஸ்டேட்டை கையில் வச்சுக்கிட்டு தான் ப்ளே பண்ணுறாங்க. இதில் ராகுல் காந்திக்கு முழு பங்கு இருக்கிறது. ராகுல் காந்தி சொல்லாமல் மாணிக்கம் தாகூரோ ஜோதிமணியோ பிரவீன் சக்கரவர்த்தியோ பேச மாட்டார்கள். போட்டு பார்ப்போம்.
முப்பத்தி எட்டு சீட்டு, அமைச்சரவையில் மூணு பதவி, ஒரு ராஜ்யசபா. இப்போ இது போகிறதுல சமீபத்தில் கொடுக்கணும். இதுதான் டீல். இந்த டீலுக்கு ஒத்து வந்தால் திமுக இருப்போம், இல்லைன்னா vijay பக்கம் போவோம். ஒருவேளை ஒரு பெரிய தோல்வி இருந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல அப்போ முடிவு பண்ணலாம். அப்போ யாரோட கூட்டணி? திமுக ஒரு வேளைக்கு நம்ம பக்கம் வரலாம், நம்ம அந்த பக்கம் போகலாம், அப்போ முடிவு பண்ணலாம். இதுதான் congress ஓட பிளான். இது முழுக்க முழுக்க ராகுல் காந்திக்கு தெரிந்தே நடக்கிறது. திமுகவுடன் பயணிப்பதில் ராகுலுக்கும் பிரியங்காக்கும் விருப்பமில்லை என்றே தெரிகிறது.
பிரவீன் சக்கரவர்த்தி பேச்சை வச்சு நம்ம இந்த முடிவுக்கு வந்துட முடியுமா?
ஏங்க, ப சிதம்பரம் அந்த அஞ்சு பேர் கமிட்டி போட்டோன்னு ஒரு ட்வீட் போடுறார், வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி. அதன் பிறகு சமீபத்தில் சந்தித்தார் யார? முதலமைச்சர் ஸ்டாலினை ப சிதம்பரம் சந்தித்து விட்டு நான் நான் என்ன சொன்னாரு?
பேட்டியும் கொடுத்தார் அவர்.
இன்றைக்கு தமிழ்நாட்டுக்கு தேவை திமுக congress கூட்டணி தான், வேறு இடத்துக்கு போகக்கூடாது, அகில இந்திய தலைமைக்கு சொல்லிவிட்டேன் சொன்னாரா இல்லையா? அப்போ அதை மீறி பிரவீன் சக்கரவர்த்தி பேசுகிறார், மாணிக்கம் தாகூர் பேசுகிறார்னா இப்ப என்ன அர்த்தம்?
இல்லை, இப்போ இப்போ ப சிதம்பரம் பேசியதற்கும் congress தலைமை எதுவும் ரியாக்ட் பண்ணல.
எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஏன் ப சிதம்பரம் இப்படி பேசினார், திமுகவுடன் கூட்டணி யாரை கேட்டுக்கொண்டு சொன்னார் அப்படின்னு ஏதாவது சொன்னாங்களா?
ஏன் திமுக congress கூட்டணி தான் இருக்குதே, அவர் வேணான்னு சொன்னதான் பிரச்சனை.
இல்லை, அதுதான். ம்
வேணான்னு சொன்னதான் இல்ல இல்ல இந்த பிரச்சனை
இல்லை இல்லை நான் நான் சொல்றது என்னன்னா, இந்த இடத்துல ப சிதம்பரம் பேசுகிற மாதிரியே பிரவீன் சக்கரவர்த்தி பேசினா congress தலைமை ஏதோ பெருசா அது எடுத்துக்கலன்றதுக்காக இருக்குதான்னு கேட்கிறேன்.
சார் இல்ல இல்ல இப்போ உத்தரப்பிரதேசத்தை விட அதிகமாக கடன் வாங்குகிறதுன்னு சொன்ன பிறகு ஜோதிமணி கண்டனம் தெரிவித்தார், சசிகாந்த் செந்தில் கண்டனம் தெரிவித்தார், பலரும் கண்டனம் தெரிவித்தார்கள். உண்டா இல்லையா? அப்படி பேசக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதுக்கு கண்டனம் வந்துச்சுல்ல, இது கண்டனம் வந்துச்சா? vijay மாபெரும் சக்தி, vijay வந்து நடிகராக பார்க்கவில்லை தலைவராக பார்க்கிறார்னா vijay நான் பார்த்தது சரி அப்படிங்கிறாரு. குமுத ரிப்போர்ட்டருக்கு பேட்டி கொடுத்தாரு. யாரு? பிரவீன் சக்கரவர்த்தி. அப்படி நான் பேட்டியை கொடுக்கல, விஜயை பார்த்த மாதிரிலாம் சொல்லலைன்னாரு. இன்னைக்கு உண்மைன்னு ஒத்துக்கிறீங்களே, அப்போ எது உண்மை எது பொய்? குமுத ரிப்போர்ட்டருக்கு பேட்டி கொடுத்து விட்டு இல்லை என்று சொன்ன பிறகு நீங்கள் கொடுத்த அந்த வாய்ஸ் ரெக்கார்டரை போட்டாங்க சோசியல் மீடியாவில். யாரு? பிரவீன் சக்கரவர்த்தி பேசிய வாய்ஸ் ரெக்கார்டை சோசியல் மீடியாவில் போட்ட பிறகு வாய் மூடிக்கிட்டாரு. இன்னைக்கு பேட்டி ஆமா நான் பார்த்தேங்கிறாரு.
இல்லை, அப்ப குமுதம் ரிப்போர்ட்டர்ல அப்ப அந்த பேட்டி கொடுக்கறதுக்கு பிரவீன் சக்கரவர்த்திக்கு மேலேருந்து ஏதோ அழுத்தம் வந்ததா?
எது உண்மை?
நீங்க எப்படிங்க இதெல்லாம் போய் பேசிட்டு இருக்கீங்கன்னு சொன்னனால மறுத்து அதை சமாளிக்கிறதுக்கு ஏதோ பேசினாரா? அப்ப ரெண்டு நாள் கழிச்சு வேற மாதிரி.
நீ உண்மைன்னு ஒத்துக்கிட்டார. பத்து நாள் கழிச்சு உண்மை ஒத்துக்கிட்டார. ஆமா நான் விஜயை பார்த்தேன், என்ன தப்பு, உங்களுக்கு என்ன பிரச்சனை, ஒரு மாபெரும் சக்திங்கிறார. ஆனா கேட்குறேன், நீங்க திமுக இருங்க இல்லாம போங்க, விஜயோட பயணிக்கிறீங்கன்னா நீங்க ரெண்டு இடத்துல பேச்சுவார்த்தை நடத்தினா அசிங்கமாயிடும். கிரீஷோடங்கிற என்ன சொன்னார்? நாங்கள் திமுகவுடன் மட்டும்தான் பேச்சுவார்த்தை நடத்துகிறோம் சொன்னாரா இல்லையா? அப்போ விஜயை போய் பிரவீன் சக்கரவர்த்தி பார்த்தார்ல, எதுக்கு பார்த்துருப்பார்? ஒரு கர்டசிக்கு பார்த்துருந்தா அப்படி சொல்ல முடியுமா? நாங்கள் ரெண்டு பேரும் சின்ன வயசுல ஃப்ரெண்ட்ஸு, லைலா கடையில் ஒன்றா படித்தோம், இல்லை நான் சினிமா தயாரித்தேன், என் தயாரிப்பில் அவர் நடித்தார் சொல்லுங்க. மாபெரும் தலைவர்னு என்னங்க அர்த்தம்? அப்போ திமுகக்கு நீங்கள் நெருக்கடி கொடுக்கிறீர்கள், கூடுதல் இடங்கள் கொடுக்கவில்லை என்றால் நாங்கள் இருக்க மாட்டோம்.
அமைச்சரவையில் மூன்று இடங்கள் கொடுக்கவில்லை என்றால் இருக்க மாட்டோம். இதை தான் congress மறைமுகமாக சொல்லிக் கொண்டிருக்குது. இதுதான் உண்மை.
பாமக anbumani edappadi யை சந்தித்து அதிமுக கூட்டணியில் இணைந்து விட்டார். ஆனால் பாமகவுக்கு தொகுதியும் முடிவு செய்து விட்டோம்னு edappadi யே சொல்கிறாரு. எண்ணிக்கை எத்தனைன்றதை எண்ணிக்கை முடிவு செய்து விட்டாங்களா? பாமகவுக்கு எத்தனை சீட்டு தரப்போகிறதா தகவல் ஏதாவது இருக்குதா? ஆனால் இதுக்கிடையில் ramadoss அவங்க தரப்புலேருந்து ஒரு அறிக்கை வருது. பாமக என்றால் நான் மட்டும்தான் நிறுவன தலைவர், பாமகவோடு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்றால் என்னிடம் மட்டும்தான் நடத்த வேண்டும், வேறு யாரிடமும் நடத்துவது பாமகவுக்கான பேச்சுவார்த்தை இல்லை அப்படின்றாரு.
கூட்டணி முடிவுகளை எடுப்பதில் டாக்டர் ramadoss ஒரு பெரிய விற்பன்னர் அப்படின்னு ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும் நம்மளாம் பார்த்துருப்போம். ஜெயிக்கிற அணியில் இருப்பார். தொண்ணூத்தி எட்டுல அதிமுக, ரெண்டாயிரத்தி ஒன்று அதிமுக, ரெண்டாயிரத்தி நாலு திமுக, ரெண்டாயிரத்தி ஆறு சட்டமன்றத்தில் திமுக, இப்படி மாறி மாறி ரொம்ப சாமர்த்தியமாக முடிவெடுத்தார். ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து டாக்டர் ramadoss கூட்டணி முடிவெடுத்தார். ஆனால் தோற்று போய்விட்டார். இன்னைக்கு சொந்த மகனிடம் தோற்று போய்விட்டார். அவங்க கூட பேசக்கூடாது, என் மகனிடம் பேசினால் எடுபடாது, நீ அறிக்கை விட்டுட்டே இருக்க வேண்டியதுதான். edappadi பழனிசாமி அவர்கள் தெளிவான முடிவு எடுத்து விட்டார். கட்சி யார்கிட்ட இருக்கு? எங்கள் அப்பா கிட்ட போனீங்கன்னா நான் vijay கிட்ட போயிடுவேன் அப்படின்னு anbumani மிரட்டி இருப்பார் என்று சந்தேகப்படுகிறேன். ஸோ நாமளே vijay பக்கம் ஒருத்தர் அனுப்பி வைக்கிறதுக்கு காரணமாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தெளிவான முடிவு எடுத்து விட்டார் edappadi. அழகாக கூப்பிட்டு வந்து நீங்கள் பார்த்துட்டார். உண்மையிலே நல்ல முடிவு. நீங்கள் அப்பா கிட்ட இருக்கிற கட்சிக்கு வலிமை இல்லை என்பது எல்லாருக்கும் தெரியும். மகன் கிட்ட இருக்கிற கட்சிக்கு வலிமை இருக்கா? குறைஞ்சிருக்கு, ஆனால் இருக்கு. இது ஒரு இன்னொரு கொடுமை பார்த்தீங்கன்னா, அதிமுக பக்கம் போக வேண்டும் என்று அடம் பிடித்தவர் டாக்டர் ramadoss. பாஜக பக்கம்தான் போக வேண்டும் என்று விடாப்பிடியாகவே கூட்டணி வைத்தவர் anbumani ramadoss. ஆனா இன்னைக்கு அதே anbumani ஓடி வந்து edappadi பார்க்கிறார். என்ன கொடுமை பாருங்க. அப்பா பேச்சை கேட்காம போனது காரணம் வேற கணக்கு, மணி மணி மணி, உங்களுக்கு புரியும். இன்னைக்கு கட்சி செதறது போச்சு, கட்சி நொந்து போயிருக்கு. இன்னைக்கு போய் கேட்குற இருபத்தி மூணு இடம் கேட்குறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கொடுத்த அதே இருபத்தி மூணு கொடுங்கன்னு edappadi சொல்லிட்டாரு. பாருங்க, இருபத்தி மூணுலாம் கொடுக்க முடியாது. அப்பா தனியாக இருக்காரு, அப்பாவை சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லிக்கிறீங்க, அப்பா வந்தால் இருக்க மாட்டேங்கிறீங்க, அப்பா உங்கள் அணியில் வந்தால் நான் இருக்க மாட்டேன்னு சொன்னீங்கன்னா எப்படி இருபத்தி மூணு தர்றது? உங்கள் அப்பாவுக்கு ஒரு அரை பர்சன்ட் வச்சா கூட பார்த்துங்க, பதினெட்டு தான் முடியாது, இருபது கேட்டிருக்கார். பதினெட்டு இடங்கள் கொடுக்குறோம், ஒரு ராஜ்யசபா கொடுக்குறோம், பதினெட்டுக்கு மேலே கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு. இல்லாட்டி இன்று முடிவு செய்யப்பட்டு அறிவிப்பே வந்திருக்கும். தை மாதம் ஒன்றாம் தேதி கையெழுத்து போடுகிறோம் அப்படி அறிவிப்பு வந்திருக்கும். இன்னைக்கு வெறும் சந்திப்போடு முடிந்து விட்டது. இல்லை என்றால் தொகுதி உடன்பாடு முடிந்து விட்டது. எங்களுடைய முதல் கூட்டணி ஒப்பந்தம் ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி பொங்கல் தினத்தில் கையெழுத்தாகணும்னு அறிவிச்சிருப்பாங்க. நல்லவேளை அது நடக்கல.
இல்லை, இப்போ தொகுதி எண்ணிக்கை முடிவு செய்து விட்டோம்னு சொல்லிட்டாரு. எண்ணிக்கை என்னன்றதை சொல்லியாச்சுன்றாரு.
பதினெட்டு இவர் கேட்க ஒத்துக்கல, anbumani ஒத்துக்கல.
ஆ ம் ம்
anbumani இருபத்தி மூணுல
இல்லை, anbumani ஒத்துக்கலைன்னா anbumani வச்சுட்டு தானே edappadi பழனிசாமி பேசுகிறாரு.
இல்லைங்க நம்பர் ஏன் நம்பர் அறிவிக்கலைன்னா இருபது, அவர் கேட்கறது இருபது, இவர் பதினெட்டு தான் இருக்காரு.
ம்
இவர் இருபதா மாத்திரத்துக்கு முயற்சிப்பார். நான் என்ன சொல்றேன்னா நம்பர் ஏன் அறிவிக்கலன்னு கேட்கணும்ல. அப்போ நீங்கள்
இல்லை, முடிவு செய்து விட்டோம்னு சொன்னால் அவர்கிட்ட சொல்லிட்டு நாங்கள் அப்புறம் சொல்கிறோம் அப்படின்றதான்.
ஆ இதுங்க முடிவு பண்ணிட்டு நம்பருக்கு இப்போ முடிவு ஆயிடுச்சுன்னு அர்த்தம்.
ஆமாம்,
ஏன் சொல்ல முடியல? அவர் ஒத்துக்கல. இல்லைண்ணே நீங்கள் இருபது கொடுங்க, எங்கள் அப்பா கிட்ட கட்சி இல்லை, எங்கள் அப்பா கிட்ட போனது மூணு வேணா மைனஸ், எங்கள் எங்கள் அப்பாவுக்கு வேல்யூ மூணு தான், மைனஸ் மைனஸ் பண்ணுங்க. இல்லை தம்பி பதினெட்டு வச்சுங்க, நான் உங்களுக்கு பார்த்து பண்ணுறேன், ராஜ்யசபா கொடுக்குறேன் ஒத்துக்கிட்டாங்க. மேபி இதை ஒரு இடம் வேணா பத்தொன்பது ஒன்றா வரலாம், இருபதுல வாய்ப்பே இல்லை. edappadi தெளிவாக இருக்கார். தன்னுடைய பவரை காட்டுற முயற்சியில் edappadi ரொம்ப வலிமையாக டீல் பண்ணுறார்.
பாமக மட்டும்தான் அதிமுக கூட்டணியில் புதிதாக வந்திருக்கிறது. பாஜக, பாமக, அதிமுக. ஆனால் இதற்குள்ளேயே ஏன் வேகம் எடுக்குது அதிமுக? திடீர்னு edappadi பழனிசாமி டெல்லிக்கு போகிறாரு, அங்கே போய் அமித்ஷாவை சந்திக்க போகிறார், பியூஷ் கோயலை சந்திக்க போகிறாருலாம் சொல்கிறாங்க. என்ன இவ்வளோ வேகம் எடுக்க போகிறாங்க? வேறு ஏதாவது கட்சிகளை சேர்க்கறது, இல்லை பாஜகவுக்கும் தொகுதி எண்ணிக்கையெல்லாம் முடிவு செய்து விட்டு தேர்தல் வேலையில் இறங்கலான்ற அந்த வேகமாக?
மூன்று விஷயங்களுக்காக edappadi பழனிசாமி டெல்லி போகிறார். ஒன்று வந்து பாஜகவுடைய தொகுதி நம்பர், ரெண்டாவது தேமுதிகவை உள்ளே கொண்டு வரணும், மூன்றாவது திமுக மீது நடவடிக்கை எடுப்பதாக சொன்னீர்கள். ஐடி, இடி, சிபிஐ இதெல்லாம் விசாரணை வரும், ரைடு வரும், ஒன்றும் நடக்கலை. இந்த மூணு விஷயத்தை வலியுறுத்துறதுக்கு போகிறார். உங்கள் நம்பரை சொல்லுங்கள், தேமுதிக உள்ளே கொண்டு வரலாம் இல்லையா? அமைச்சர் ஏவ வேலு அழகாக டீல் பண்ணிட்டு இருக்கார். தேமுதிக உள்ளே கொண்டு வர எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கார். திமுக கூட்டணிக்குள்ள நம்ம அலைன்ஸ்ல இருந்தவங்க தேமுதிக எப்போ கொண்டு வர போறீங்க? சீக்கிரம் டீல் பண்ணுங்க, இல்லைன்னா தேமுதிக அங்கே போயிடும். தேமுதிக ஒன்பதாம் தேதி மீட்டிங் வச்சிருக்காங்க, ஹார்ட் பார்கெயின் பண்றாங்க. திமுகவுடன் பேசி கொண்டிருக்கார்கள், நம்மகிட்டையும் பேசிட்டு இருக்காங்க. ரெண்டு பக்கம் பேசி கொண்டிருப்பதால் பார்கெயின் எங்கே அதிகமாக இருக்கோ அங்கே போயிட்டாங்கன்னா கஷ்டம், உள்ளே வரணும். அதுக்கு நீங்கள் தான் பேசணும், உங்கள் நம்பர். இதுக்கிடையில் தேர்தல் தேதி வேற டேட்டு கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு போயிருக்காங்க. தேர்தல் தேதி கன்ஃபார்ம் தேர்தல் கமிஷன் தான் அறிவிக்கும். எப்படிங்க edappadi க்கும் அமித்ஷாவும் முடிவு பண்ண போகிறாங்கன்னு கேட்காதீங்க. தேர்தல் கமிஷன் அறிவிக்க போகிறது. ஆனாலும் தேர்தல் தேதி தெரிந்து கொண்டால் அதுக்குள்ள சில வேலைகள்லாம் முடிந்து விடும்.
அதெல்லாம் சரி பண்ணுறதுக்காக தான் போயிருக்கார்.
தேர்தல் கிட்டத்தட்ட தேதி டிஸ்கஷனுக்கு போகிற அளவுக்கு வந்துருச்சுன்னா தேதியும் முடிவாயிருக்கும். எந்த தேதி மேபி ஒரு நாளுக்கு முன்னாடி இல்லை நாலு நாளைக்கு முன்னாடி பத்து நாள் முன்னாடி அந்த குழப்பம்தான் இருக்குமே தவிர ஃபஸ்ட்டு ஃபேஸ்லேயே வைக்கிறதா செகண்ட் ஃபேஸில் வைக்கிறதா தமிழ்நாட்டில் அப்படின்னா கிட்டத்தட்ட தேர்தல் தேதி என்னன்னு முடிவாயிடுச்சா?
அதிகாரப்பூர்வமாக இன்னும் அறிவிப்பு வந்து தேர்தல் கமிஷன் வெளியிடும். அதற்கு முன்பாக அதிமுக தரப்புக்கு கிடைத்திருக்கிற தகவல் ஏப்ரல் ரெண்டு அல்லது ஏப்ரல் பத்து, இந்த இரண்டு தேதிகளில் சட்டமன்ற தேர்தல் ஒரே ஃபேஸ், சிங்கிள் ஃபேஸில் தேர்தல் நடக்கும். இந்த தகவல் சொல்லி அனுப்பிவிட்டார்கள். எப்போ தேர்தல் அறிவிப்பு வரும்னா பிப்ரவரி இருபத்தஞ்சு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இதில் மூணு தேதியில் ஏதாவது ஒரு நாள் அறிவிப்பு வரலாம். கடந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஏப்ரல் ஆறாம் தேதி தமிழ்நாட்டுக்கு சட்டமன்ற தேர்தல் சிங்கிள் ஃபேஸ் ஏப்ரல் ஆறாம் தேதி. அதற்கு முன்பாக எல்லா தேர்வுகளையும் முடித்து விட வேண்டும். அறிவிப்பு வந்துடும். பிப்ரவரி மாதம் அறிவிக்கும் போதே இந்த தேர்தல் அட்டவணை இப்போ முடிவு பண்ணியிருப்பாங்க. டென்த்து ப்ளஸ் டூ முடிஞ்சால் போதும், கல்லூரி தேர்தல்கள் தள்ளி வைக்கப்படும் வழக்கம் போல். இந்த ஏப்ரல் ரெண்டா ஏப்ரல் பத்தா என்பது தெரியல. இந்த இரண்டு தேதிகளில் ஏதாவது ஒரு தேதியில் தேர்தல் இருக்கும். இது வந்து அதிமுக தரப்புக்கு சொல்லி அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு இடையில் என்னென்ன வேலைகள் செய்யணுமோ அதெல்லாம் செய்யுங்க. திமுக மீது ரைடு அடிக்கணுமோ அடிங்க, எங்களுக்கு அப்போ தான் ஒரு மைலேஜ் கிடைக்கும்னு சொல்லி edappadi வலியுறுத்தி போயிருக்கிறார். அதெல்லாம் பார்ப்போம், எப்படி நடக்குதுன்னு பார்ப்போம்.
ஜனநாயகன் திரைப்படம் இப்போ ஒன்பதாம் தேதி திட்டமிட்டபடி ரிலீஸ் ஆகிடுமா இல்லையா? ஏன்னா தேர்தலை விட இது பெரிய பரபரப்பாக கொண்டு போயிட்டு இருக்காங்களே.
கண்டிப்பாக ரிலீஸ் ஆகிவிடும் என்று நம்புகிறேன். நாளை தீர்ப்பு வரும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கண்டிப்பாக இந்த விவகாரத்தில் சென்சார் போர்டும் விஜயம் சேர்ந்து ஒரு கூட்டு நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று சந்தேகம் வருது. ஏன்னா பராசக்திக்கு கிடைத்த வரவேற்பு ஜனநாயகனை விட பராசக்தி ட்ரெய்லர் முந்தி விட்டது அப்படின்னு மீடியாவில் வந்த செய்தி இருக்குல்ல, அது உண்மையாக கூட இருக்கலாம். ஆனால் அந்த செய்தி vijay தரப்பை அது விஜயை கடுமையாக பாதித்திருக்கும். என்னடா அது, நேற்று வந்து நடிகர் சிவகார்த்திகேயன் அவர் படத்துக்கு இவ்வளோ பூஸ்டா, இவ்வளோ பெரிய ஒரு மைலேஜ் கிடைக்குதா? அதுவும் மீடியா எல்லாம் பிரிண்ட் மீடியா, எலக்ட்ரானிக் மீடியாலாம் ஜனநாயகனை முந்தியது பராசக்தி, கொஞ்சம் கொஞ்சம் எரிச்சல் வந்திருக்கும். அதற்கு
இல்லை இல்லை இது வந்து யதார்த்தத்தை புரிந்து கொள்ளாதவரா vijay? அதாவது ரஜினிகாந்துக்கு super star title, super star டைட்டிலை வந்து இவர் எடுக்கிறாருன்னும் போது அந்த பிரச்சனை வரும்போது ஆடியோ லஞ்சில் பேசினார் vijay. என்ன பேசினார்? ஒரு மகன் அப்பாவின் சட்டை எடுத்து போட்டுக் கொள்வான், அது ஆசை. அந்த சேரில் அமர்ந்து கொள்வான், அது ஆசை. அது போன்று தான் இது. அதற்காக உடனே சூப்பர் ஸ்டார் டைட்டில் நீ யாருன்னு பேசுகிற மாதிரி, நீ சின்ன பையன்னு பேசுகிற மாதிரிலாம் பேசலாமான்ற ரீதியில் கேட்டார். அப்படி தானே சிவகார்த்திகேயனும் அப்பாவோடைய சட்டையை எடுத்து போட்டுக்கிறதுக்கு ஆசைப்படுறாரு.
இல்லை இல்லை இப்போ அந்த பிரச்சனை இல்லை.
ஆ
இந்த படம் ரிலீஸ்ல இது கடைசி படம் பாருங்க, விஜயோட கடைசி படம்
இல்லை இல்லை நான் நான் என்ன சொல்றேன்னா சிவகார்த்திகேயன் சின்ன பையன் எப்படி இவர் எடை போட முடியும்னு கேட்குறேன்.
இது, விஜயோட கடைசி படம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அந்த படத்துக்கு எதுக்கு இவ்வளோ பெரிய சண்டை வளர்க்கணும்?
நீங்கள் இந்த படத்தோட பராசக்தி ஜெயிக்குமா பராசக்தி தோற்று போகணும்னு ஒரு பக்கம் யார் யூடியூப் சேனலில் vijay தரப்பு அடிக்குது பராசக்தி காலின்னு, இந்த பக்கம் பராசக்தி dmk விங்கு அடித்து தூக்குது. இந்த சண்டையில் எனக்கு மைலேஜ் கிடைக்கல, என்ன ஏதோ போட்டு பாருங்க, சிபிஐக்கு வந்து எனக்கும் சம்மன் அனுப்புங்க பன்னெண்டாம் தேதி பொங்கல் நேரத்தில் ஒரு படம் ஓடுற நேரத்தில் vijayக்கு வந்து சம்மன், டெல்லியிலேருந்து திரும்புவாரா, அவர் டெல்லியிலே வந்து வந்து சிக்கிக் கொள்வாரா, இப்படிலாம் பரபரப்பு கிளம்பிட்டோம். படத்துக்கு படம், அரசியலுக்கு அரசியல், இதெல்லாம் ஒரு கேம், பக்கா கேம். அந்த கேமில் பாஜகவும் vijayயும் சேர்ந்து கொண்டு நடத்துகிறார்களோ என்ற சந்தேகம் எனக்கு இருக்குது. கண்டிப்பாக ரிலீஸ் ஆகும் படம்.
நீங்கள் ஒரு பக்கம் படம் ஓட்டுங்க, அந்த பக்கம் ஒரு பக்கம் படம் ஓட்டுங்க, நாலாள் ஒரு பக்கம் படம் ஓட்டுனா எப்படி சார்?
அரசியல் ஓட்டுறதானுங்க, அப்படிதானே ஓட்டணும் படம். ஒரு சும்மா ஒரு கிளுகிழுப்பு விறுவிறுப்பு எல்லாம் நீங்கள் படம் வந்த பிறகு படம் எந்த படம் நல்லா தான் ஓட போகுது. ஒரு காட்சி அமைப்பு, திரைக்கதை, நீங்கள் வந்து படத்தை தொய்வின்றி அது வந்து படம் ஓடுச்சுன்னா சக்ஸஸ், அவ்வளோதான். அது எது ஓடுதோ ஓட்டம். ஆனால் பராசக்திக்கு கிடைத்த அந்த ஒரு வரவேற்பு ஜன கிடைக்கலன்ற ஒரு வேதனை, அதை வைத்து கொண்டு ஒரு கேம் ஆடுறாங்கன்னு சந்தேகம் இருக்குது.
நன்றி சார்.
நன்றி.